என்னங்க என்னங்க, என்ன இன்னும் தூங்காமல் உட்காந்துருக்கிய? ஏன் ஒரு மாதிரி உட்காந்துருக்கியே? காலையில சீக்கிரம் போகணும்னு சொன்னி ஆஃபீஸுக்கு. அப்போ சீக்கிரம் படுத்தா தானே சீக்கிரம் எந்திரிக்க முடியும். இப்படி உட்காந்துருக்கீல, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, நீ தான் வருவே வருவே உன்கிட்ட பேசலான்னு உட்காந்து இருந்து உன்னை பார்த்தா ஆளே காணோம். ஊர்பட்ட வேலை பூரா பார்த்துட்டு 11 மணிக்கு தான் வர தூங்குறதுக்கு. அப்புறம் எப்படி தான் தூங்கி காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறேனே தெரில. அதே உனக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நீ வேலை பூரா முடிச்சுட்டு தான் வர. இந்த பாத்திரத்தெல்லாம் காலையில் கழுவக்கூடாதா?
காலையில் கழுவலாந்தேன். காலைல எழுந்தோடனே கிச்சனை பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்கும். அதே இப்போ கழுவி தொடச்சி வச்சுட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, காலைல போகும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போனோடனே நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு வேலை பார்ப்பேன். அதோட இப்படி கிடந்தது அத்தை திடீர்னு உள்ளே போய் பார்த்தாங்கன்னா காட்டு கத்தா கத்துவாங்க. என்றைக்கு நான் கழுவாமல் அப்படி போட்டு வச்சுருக்கேன்னு, உடம்பு சரியில்லைன்னு போட்டு வச்சுருப்பேன். அப்போதைக்குன்னு பார்த்து தான் அத்தை கிச்சனுக்குள்ளே போவாங்க. நம்ம கழுவி நீட்டாக வச்சுருக்கும் போதெல்லாம் அத்தை போகவே மாட்டாங்க. அதனாலே நான் டெய்லி கழுவிடுறதுங்க. என்னதே முடியாதா இருந்தாலும் நான் தானே பார்க்க போகிறேன். இப்போ பார்த்தாலும் நான் தான் பார்க்கணும், அப்புறம் பார்த்தாலும் நான் தான் பார்க்கணும். இன்னும் முடியலைன்னா கொஞ்சம் மெது மெதுவாக பார்ப்பேன். இப்போ நான் அப்பப்போவே பார்த்துருவேன். எனக்கு யார் ஒத்தாசை பண்ண போகிறா சொல்லுங்கள்.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மாடா உழைக்கிற. ஆனால் எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் உன்னை திட்டிக்கிட்டே இருக்கு. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் ஒன்று என்னால் தானே.
ஏங்க, நம்ம வீட்டு வேலையை பார்க்குறதுக்கு எனக்கு என்ன கஷ்டம்? இதில் என்னமோ யாரோ வீட்டில் வந்து நான் வேலை பார்க்குற மாதிரி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பேசாமல் படுங்க. எதை நினச்சி இப்படி பேசுகிறேன்னு எனக்கு தெரியும். பேசாமல் படுங்க அங்கிட்டு.
இல்லை பிருந்தா, நான் வீட்டில் அம்மாட்ட சொல்லலான்னு இருக்கேன். அம்மாவும் சும்மா சும்மா உன்னை நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே ஒரு மாதிரியா இருக்கு. சிவா கூட சொன்னேன், என்னை கூட அம்மா உன்னை திட்டுனாங்களாமே.
அவனுக்கு என்ன வேறு வேலையே இல்லை, சும்மா சும்மா இதை மூக்க நுழைச்சிக்கிட்டு இருப்பான். அவன்கிட்ட சொல்லிட்டு எங்கள் விஷயத்தில் மூக்கு நுழைக்காதடா பெரிய விஷயத்தில் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன். அத்தை என்ன திட்டுறது என்ன, எனக்கு என்ன புதுசா? எல்லாம் எனக்கு பழகி போச்சு, விடுங்க.
அது இல்லை பிருந்தா, அத்தை அம்மா தான் ஆஸ்பத்திரிக்கு போன்னு நீ சொல்லிக்கிட்டே இருக்காளே. அம்மா கூட்டிகிட்டே ஒரு நாள் போயிட்டு வந்துடலாம்ல. அவங்களுக்கு உண்மையே தெரிஞ்சிடும்ல. நம்ம என்னத்தை சொன்னால் அவங்களே தெரிஞ்சுக்கட்டும். அதுக்கப்புறம் உன்னை எதுவும் நொய்யி நொய்யின்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ அது எதுவும் தெரியாமல் இருக்கும் தானே எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சும்மா ஏதாச்சும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. அத்தை ஏதாச்சும் இன்னொரு கல்யாணம் பண்ணிடும்னு சொன்னால் நீங்கள் பண்ணிக்கிட்டுவீங்களா? இல்லை உங்களை பண்ணதை நான் விட்டுருவேனா? சும்மா ஏதாச்சும் பேசிட்டு பிள்ளை இல்லைன்னா என்ன, எனக்கு நீங்கள் உங்களுக்கு நான் அப்படிதான். அதோட பேசாமல் இருங்க, வேறு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காது. என்னை கடுப்பு கிளக்கிட்டு எனக்கு காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும். என்னை தூங்க விடுங்க முதல்ல. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன். ஒரு ஸ்கூலுக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க, போட்டிருந்தேன். இன்டர்வியூ கால் லெட்ரு வந்திருக்கு. அதையும் போகலாமா என்னன்னு கேட்கலான்னு நினச்சேன். அதோட வேறு டென்ஷனில் அப்படியே மறந்துட்டேன்.
என்னடி சொல்கிற, வேலைக்கு போக போறியா? உன்னை முன்னாடியிலேருந்து போடி போடின்னு சொல்லி போகவே மாட்டேங்கிற. இப்போவாச்சும் புத்தி வந்துச்சு. ஆமாம், என்ன டீச்சர் வேலைக்கு போக போகிற? நீ தான் பிஎட் படிக்கவே இல்லையே.
டீச்சர் வேலைக்கெல்லாம் இல்லைங்க, ஏதோ ரிசப்ஷன் அந்த மாதிரி வேலை போல். ஆனால் பெரிய ஸ்கூலு, சம்பளம் 12,000 ரூபாய்க்கிட்ட வரும். அதே வீட்டில் சும்மா தானே இருக்கோம், போயிட்டு வரலான்னு பார்க்குறேன். மதியம்லாம் சும்மா தானே இருக்கேன். காலையிலே வேலை முடிச்சிட்டேன், அப்புறம் சாயங்காலம் தானே வேலை. மதியம் எப்பாச்சும் மாவு இது ஆட்டுறதுன்னு ஆட்டுவேன். அது இனிமேல் லீவ் நல்லா ஆட்டிக்கலாம்ல, அதையும் போய் அட்டன் பண்ணி பார்க்கலாங்கிறேன். என் ஃப்ரெண்டு தான் ரெஃபர் பண்ணா, கண்டிப்பாக அந்த வேலை கிடச்சிரும், போய் அட்டன் மட்டும் பண்ணு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னா. அதையும் உங்கள்கிட்ட கேட்கலான்னு நினச்சேன், அத்தைகிட்ட இன்னும் கேட்கல.
சரிம்மா போ. உன்னை நான் போவேன் நான் சொல்ல போறேன். உன்னை நான் தானே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தானே மாட்டேன் மாட்டேன்னு சொல்ல. அம்மாட்ட சொல்லு, அம்மா வேணான்னு சொல்லாலும் நான் பேசிக்கிறேன், பரவாயில்லையா? நீ சொல்லி வை எதுக்கும்.
சரிங்க, அதையும் கேட்க நினச்சி மறந்து மறந்து போச்சு. நீங்கள் எப்படியும் போவேன்னு சொல்ல மாட்டேன்னு தெரியும். அந்த தைரியத்தில் தான் அப்ளிகேஷன் போட்டேன். உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் பார்த்தேன். சரி, இன்டர்வியூக்கு போகும்போது கூட சொல்லாமல் போனேன்னா என்னை வந்து கடிச்சு குதறிடுவீங்க. அதனால தான் சொன்னேன் நாளை கழிச்சு போகணும்.
சரி, நாளை கழிச்சு தானே, அம்மா காதுல நாளைக்கே ஒரு பிட்டை போட்டு வை, சரியா? சரி வா, தூக்கமாக வருது, படுக்கலாம்.
என்னது அத்தை டீ குடிச்சிட்டு வெளில போனாலும் இன்னும் ஆளே காணோம். இன்டர்வியூக்கு நாளைக்கு வேறு போகணும், அதை சொல்லலான்னு பார்த்தா இன்னும் கதை பேசிட்டு ஆளே காணோம். என்னதே இப்படி கதை பேசுவாங்களோ. நம்ம சத்த நேரம் யார்ட்டையாச்சும் கதை பேச இப்படி வெளியில் போகலான்னு பார்த்தா நான் போன நேரம் பார்த்து அத்தை உனக்கு வேறு வேலையே இல்லையாடி, வீட்டில் அம்பிட்டு வேலை கிடக்கு போட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிடுவாங்க. இவங்க மட்டும் நல்லா ஹாயாக அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் கூட உட்காந்து பேசிட்டு வருவாங்க.
என்னடி என்ன நின்று தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க?
இல்லத்த, உங்களை தான் காணோம் காணோன்னு பார்த்துட்டே இருந்தேன். காப்பியை குடிச்சிட்டு எப்படி போனீங்களா, ஆளே காணுமே, சாப்பிட்றதுக்கும் டைம் ஆச்சு, அதான் தேடிக்கிட்டு இருந்தேன். வேற என்ன?
என்னடி சொல்கிற? என்ன தேடினியா? அப்படிலாம் என்னெல்லாம் நீ அக்கறையாக தேட மாட்டேடி. என்னடி விஷயம் சொல்றி? ஏதாச்சும் பேசணும்னா தான் என்னை மும்முரமாக தேடுவேன், இல்லைன்னு என்னை கண்டுக்க மாட்டே. சாப்பாட்டையும் காப்பி போட்டுக்கிற டைம் அந்த டைம் மட்டும் தானே தேடுவேன். அதுவும் தேடுவேன் ஒவ்வொரு நாளைக்கு. இல்லைன்னா நான் நல்லா கூப்பிட்டு வந்து கேட்டு வாங்கிக்கணும்.
இல்லைங்கத்த, ஒரு ஸ்கூலில் இன்டர்வியூ போகணும், அதே நாளைக்கு போகணும். உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சி மறந்து மறந்து போயிட்டேன். அதே நாளைக்கு போகணும், அதையும் சொல்லலான்னு பார்த்தேன். உங்களை பார்த்தா காணோம்.
என்னது இன்டர்வியூ போறியா? உன்னை யார் இப்போ வேலைக்கு போச்சா? நீ வேலைக்கு போகலன்னு இப்போ என்ன இது? வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது? நீ வேலைக்கு போயிட்டேனா வீட்டு வேலை பார்க்க சங்கடப்பட்டுக்கிட்டு வேலைக்கு புரியல. உங்கள் வேலைக்கு போவாங்க, உங்களுக்கு நாங்கள் உட்காந்து பணிவிட பண்ணிட்டு இருக்கணுமா?
அத்தை வீட்டு வேலை தானே அத்தை, நீங்களாம் பார்க்க வேணாம். நான் காலைல பார்த்து வச்சுட்டு போயிடுவேன், அப்புறம் சாயங்காலம் வந்து பார்த்துக்குவேன். நீங்கள் ஒன்றும் பார்க்க வேணாம். நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், போர் அடிக்குது. அது அப்படியே செலவுக்கும் அவங்கள்ட்டே தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது செலவுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்குது. நான் போனால் கொஞ்சம் வீட்டு செலவுக்காச்சும் ஆகும்ல, அதான்.
வேணாம் வேணாம், அதெல்லாம் ஒன்று வேணாம். நீ வேலைக்கு போயிட்டு ஒன்றும் ஒன்றும் இல்லை. வீட்டு செலவு கொஞ்சம் வேணா குறைச்சிக்கலாம். அதே வாணிக்கு வேலை, வாணி வேலைக்கு போகிறாள், அவள் கொஞ்சம் காசு கொடுக்குறாள், அதை வச்சு வாங்கிக்கலாம். நீ வீட்டு வேலையை பாரு. உள்ள வீட்டு வேலையை பார்க்கவே நேரம் பத்த மாட்டேங்குது.
ப்ளீஸ் தே, நான் இன்டர்வியூவாச்சும் அட்டன் பண்ணி பார்க்குறேனே, வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ப்ளீஸ் தே, நாளைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
நான் தான் சொல்லிட்டேன்லடி, நீ வேலைக்கு போக வேணாம் வேணாம், சும்மா சும்மா அதே நொய்யு நீ சொல்லியிருக்காத. அப்புறம் நான் கடுப்பாக ஏதாச்சும் திட்டி விட்டேன். இன்னைக்கு தான் காலையிலேருந்து நீ என்னை திட்டு வாங்காமல் இருக்க. அப்புறம் நீனே கெடுத்துக்காத. அதை நீ திட்டு வாங்கிட்டு உனக்கும் தூக்கம் வரும்னா பரவாயில்ல, நீ கேட்டுக்கிட்டே இரு. நான் ஏதாச்சும் வல்லு வல்லுன்னு விழுகிறேன். அப்புறம் நீ போய் மூலையில் போய் படுத்துக்க. அப்புறம் என்ன எல்லாரும் சொல்லி கெட்டவ கெட்டவன்.
இல்லைங்கத்த, அவர் கூட போத்தான் சொன்னார். நீங்கள் என்னத்தை எப்படி சொல்கிறீங்க?
அவன் அப்படி தானே சொல்லுவேன், அவன் சொல்ல மாட்டேன். வீட்டில் உள்ள பூரா அப்படி தானே பண்ணி வச்சிருக்கேன். உன் பேச்சை கேட்குற மாதிரி. நான் அப்படி இல்லை. போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, போ, போய் வேலையை பாரு, போ. வேறு வேலையே இல்லையா? போய் எனக்கு டிஃபன் எடுத்துட்டா போ, பசிக்குது.
சின்ன மருமக மட்டும் வேலைக்கு போகணும்னு சொன்னோன்னே போம்மா அப்படி இப்படின்னு தாங்குனாங்க. நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் மட்டும் வீட்டு வேலை பார்க்கணும்னு வச்சு அடக்குறாங்கன்னு வீட்டு வேலை பார்க்க மாட்டேன்னு நான் சொன்னேன். நம்மளுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயம். எப்படி தான் உங்களுக்கெல்லாம் மனசு வருதோ. காசு பணம் இருந்தாலே மதிப்பாக போல, இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க.
என்னடி அங்கே புலம்பிக்கிட்டே போகிறேன்? உன்னை டிஃபன் தாண்டி கேட்டேன், என்னை திட்டிக்கிட்டே போறியா? திட்டு திட்டு டெய்லி தானே என்னை திட்டுற போடி. நீ திட்டுறது எனக்கு தெரியாது, நான் திட்டுறது உனக்கு தெரியுது, அவ்வளோதான் வித்தியாசம். போ போ.
நல்லா திட்டுறதானே தெரியுது. வேலைக்கு போகணுன்னு சொன்னால் என்ன ரொம்ப தான் அசிங்கம் பண்ணுவாங்க. நான் போயிடுவேன் போங்க.
என்ன நம்ம செல்லம் தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கு. எப்போ பார்த்தாலும் இவ ஏதாச்சும் ஒரு ஓரத்தில் உட்காந்து மூலையில் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காய்யா. இவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. போட்டா கூட சிரிப்பாலா என்னன்னு தெரியலையே. நல்ல வேளை காலேஜ் காசு வந்தாலே வராமல் இருந்துடாம. நான் காலேஜ் வர அன்னைக்கு இவ வந்துட்டா போதும், நான் லீவ் போடுற அன்னைக்கு இவ லீவ் போட்டா சரி. சரி போய் பேசுவோம், எப்படி இருந்தாலும் சிடு சிடுந்தே விடுவா. இன்னைக்கு ரொம்ப வேற உக்கிரமா இருக்கா, என்ன பண்ற, அடிச்சு கிடிச்சு போட்டாலும் தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் அடி வாங்கினா கூட கொஞ்சம் கௌரவமா இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடியே வாங்கினா ரொம்ப கேவலமால பேசுவாங்க.
கையில் குட்டி, கையில் குட்டி.
நீயா? உனக்கு நேரங்காலமே தெரியாதுல்ல, யார் என்ன ஃபீலிங்கில் இருக்கான்னு கூட தெரியாது. எப்போ பார்த்தாலும் கையில் குட்டி குயல் குட்டி இன்னும் பின்னாடியே சுற்றிக்கிட்டு திரிவே. உனக்கு என்ன சொன்னாலும் அறிவே வராதுல்ல.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் எதுக்குடி சிறு சிறுன்னு விழுகிற? எப்ப பார்த்தாலும் மூஞ்சியை தொங்க வச்சுக்கிட்டே இருக்கு. என்ன கப்பலா கவுந்து வச்சு?
கப்பல்லாம் ஒன்றும் கவுரலை. இன்னைக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு மனசு, அதான், வேற ஒன்றும் இல்லை, விடுங்க.
ஏன் கையில் எந்த சொல்ல மாட்டியா? எந்த சொல்லக்கூடாதுன்னு எதா இருக்கா? ஏதாச்சும் பிரச்சனைனா எந்த சொல்லலாம் இல்லை, நான் முடிஞ்சா சரி பண்ணுவேன்ல. மூஞ்சி எப்படி தொங்க போட்டுக்கிட்டே இருந்தா யாருக்கு என்ன தெரியும்? உன் மனசுக்குள்ளேயே இருந்தா எனக்கு வெளியில தெரியுமா சொல்லு.
ஒன்றும் இல்லை, நான் மட்டும் தனியாக இந்த உலகத்தில் அனாதையாக இருக்கேனா, எனக்குன்னு யாருமே இல்லை, அதான் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. கடவுள் கொடுக்குறது தானே, நம்மளாம் ஏதாச்சும் உருவாக்கிக்க முடியுமா சொல்லுங்கள்.
அதே உனக்கு உங்க பாட்டி இருக்கா இல்லை? உன் பாட்டிக்கு அப்புறம் என்ன? அதுக்கப்புறம் நான் தான் இருக்கேன்ல. என்னை நினச்சி பார்க்கவே இல்லையா? உனக்கு நான் இருக்கேன்னு உனக்கு தோணவே இல்லையா?
எனக்கு பிடிச்சவங்க எல்லாம் எல்லோரும் ஒன்று ஒவ்வொருத்தலாக போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா போனார், அப்புறம் எங்கள் அம்மா போனாங்க, இப்போ பாட்டி தான் உயிரோடு இருக்காங்க. அவங்களும் இப்போவோ அப்போன்னு ரொம்ப முடியாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? தனி மரம் தானே. நீங்கள் என்னப்பா சும்மா டைம் பாஸுக்கு காலேஜுக்கு என் பின்னாடி சுற்றுறீங்க?
டைம் பாஸ்க்கு சுத்துறனா? என்ன கையில் நீனே இப்படி சொல்ற? என்னை பத்தி தெரிஞ்சு இப்படி சொல்றியா? உன் முன்னாடி எவ்வளோ சின்சியராக சுற்றி ஆசையா ரெண்டு வார்த்தை பேச மாட்டேன் தானே காத்துக்கிறேன். ஆனால் நீ இப்படின்னு சிறு சிறுன்னு தான் விழுவே எப்பவும். இப்போ உன் நெஞ்சிலே குத்துற மாதிரி பேசுற. இப்படிலாம் பேசாத. நான் என்ன சும்மா டைம் பாஸ்க்கு தான் உன் பின்னால் சுத்துறேனா? அதுக்கு வேற பொண்ணுங்களே இல்லையா? உன் பின்னால் ஒரு ஆள் பின்னாடியே சுற்றுவாங்க டைம் பாஸ்க்கு?
எல்லாருமே அப்படி தானே. இந்த உலகத்தில் யாரையுமே நம்பக்கூடாது. கல்யாணம் பண்ணவங்களே வேணான்னு விட்டுட்டு போயிடுறாங்க. இதில் லவ் பண்ணவங்கள நம்ப முடியுமா சொல்லுங்கள்?
என்னை பற்றி இந்த அளவுக்கு தானே நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் என்னமோ நினச்சி என்னை பிடிக்கும், ஆனால் வேணும்னே விலகி விலகி போகிறேன்னு நினச்சி இப்போ தானே தெரியுது உன் மனசில் சுத்தம் கூட துளி கூட நான் இல்லைன்னு. சரி விடு, நீ என்னதையும் பேசணும் உன் பின்னாலே வந்த பாரு, அதனால என்னை சொல்லணும். இனிமேல் உன் பின்னாலே வரமாட்டேன், உன் மூஞ்சிலே விழிக்க மாட்டேன். நான் கிளம்புறேன், நீ சந்தோஷமா இரு.
அது இல்லை சிவா, உன்னை பிடிக்கும், ஆனால் அந்த லவ்வராக அந்த மாதிரிலாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கவே. என் நிலைமையிலேருந்து நீ யோசிச்சு பாரேன்.
நீ விடு கையில், நீ சும்மா மழுப்பாத. என்னை பிடிக்கும்னு சொல்கிற, அப்புறம் பிடிக்காதுங்கிற. நான் என்னதே நினச்சிக்கிறது? சும்மா டைம் பாஸ்க்கு சுத்துறோம்னு சொல்கிற. என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? எனக்கு ஒரு மனசு இருக்குது. என்னதே வெளியில் நீ சிறு சிறுன்னு விழுகும்போது சிரித்து சிரித்து பேசினாலும் என் மனசு எவ்வளோ வலிக்கும் தெரியுமா? அதெல்லாம் விட்டுட்டு தானே உன்னை வந்து திரும்ப திரும்ப வந்து பேசுவேன். நீ என்கிட்ட பேச மாட்டியா? சிரிச்சு ஒரு வார்த்தை பேச மாட்டியா? எப்படி இருக்க, சாப்பிட்டேன்னு கேட்க மாட்டியான்னு எவ்வளோ ஆவலாக இருக்கேன். ஆனால் நீ சிறு சிறுன்னு பேசிட்டு எனக்கு என்னன்னு போயிடு. ஆனால் மறுநாள் நான் தானே வந்து உன்னை வழியே வழியே பேசுவேன். அதனால தான் நான் உனக்கு ரொம்ப இலக்காரமாக போயிட்டேன் போல. சரி விடு, நீ பார்த்துக்க. இனிமேல் உன் வழியில் நான் வரமாட்டேன். நான் காலேஜுக்கு வர்றதே உனக்காண்டி தான். இனிமேல் அதுவும் வந்தாலும் வருவேன், இல்லைன்னாலும் இல்லை. பாரு.
கடவுளே, நான் ஏதோ சொல்ல போய் இவன் ஏதோ புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது? நான் பிடிக்காதுன்னு சொல்லலை, பிடிக்கும். ஆனால் லவ்வரெல்லாம் எனக்கு தெரியலை. என் மனசில் என்ன இருக்குன்னே எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியலை. கடவுளே, என்னை எதுக்கு தான் இப்படி சித்திரவதை பண்ணுற? இன்னைக்கு காலேஜ் வராமலே இருந்திருக்கலாம். அப்போவே நினச்சேன் இன்றைக்கி மனசு சரியில்லை, காலேஜ் போவேனா போவேனான்னு. கிளம்பி வந்ததே என் தப்பு. இப்போ பாரு, கண்டபடியும் பேசி ஏதாச்சும் வாங்கி கட்டிக்கிறேன்.
வேலைக்கு போகலன்னு ஆசையாக இருந்தேன். அத்தை ஆனால் இப்படி கெடுத்து விட்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், நமக்கெல்லாம் ஒரு நியாயம். நான் யார்கிட்ட போய் சொல்கிறதுனே தெரியல. அப்பா அம்மாட்ட பேசி ரொம்ப நாளாச்சு.
அண்ணி அண்ணி.
என்னடா சிவா இந்த நேரத்தில் வந்திருக்க? காலேஜ் போகலையா? போகணுன்னு பாதியிலே வந்துட்டு என்ன உடம்பு உடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ காலேஜ் போனேன், கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு. சும்மாவே நான் பாடத்தை கவனிக்க மாட்டேங்குதுல, தலைவலி வேறையா. சரி வீட்டில் வந்து மாத்திரை போட்டுட்டு படுக்கலான்னு வரும்போது மாத்திரை போட்டு வந்துட்டேன். எனக்கு சூடாக டீ மட்டும் வச்சு தெரியல, நீ மாத்திரை போட்டுக்கிட்டு சத்த படுக்கிறேன்.
என்னடா அது, எவ்வளோ முடியாமல் இருந்தாலும் இவ்வளோ சோர்ந்து போய் இருக்க மாட்டியேடா. என்னடா ஆச்சு, எதுவும் பிரச்சனையா சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா தான் இருக்கேன். அம்மா நீங்கள் என்ன மூஞ்சில ஒரு மாதிரி வாட்டமாக இருக்குது, என்னாச்சு? அம்மா எதுவும் சொன்னுச்சா?
அது ஒன்றும் இல்லைடா, வேலைக்கு போக இன்டர்வியூக்கெலாம் கால் லெட்ரு வந்திருக்கு. அதான் அத்தைகிட்ட கேட்டேன், போவேணான்னு சொல்லிட்டாங்க. உங்கள் அண்ணன்ட்ட கேட்டேன், அவர் போதேன்னு சொன்னார். அத்தை தான் வேணாம், வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்னு சொல்லி திட்டிட்டாங்க. அதையும் உட்காந்துட்ருக்கேன் நான். எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
உங்களை யார் முதல்ல அம்மாட்ட கேட்க சொன்னது? உங்கள்கிட்ட கேட்டால் விட மாட்டாங்கன்னு தெரியும். அப்புறம் எதுக்கு சும்மா சும்மா அவங்கள்ட்ட கேட்குறேன்? இந்த அண்ணனை சொல்லணும், அவங்க எதுக்கு அம்மாட்ட கேட்க சொல்கிறாங்க? அதே அண்ணன் போக சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன நீங்கள் வாட்டுக்கு போங்க. நாளைக்கு தெரியாமல் போயிட்டு வந்துங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் வேலை கிடச்சோன்னு அப்புறம் பார்த்துக்கலாம், சரியா?
இல்லைப்பா, அத்தைக்கு தெரியாமல் போனால் திட்டுவாப்பா. சும்மாவே ஏதாச்சும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதில் சொல்லாமல் கொள்ளாமல் நான் இன்டர்வியூ போய் வேலை கிடச்சி வந்து சொன்னேன்னு வச்சுக்க, அதோட என்ன எங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிடுவாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லு.
அதே அண்ணன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்கல்ல, அண்ணன் தான் போச்சுனாருன்னு ஒரே மூச்சா முடிச்சிருங்க. அண்ணன்ட்ட ரொம்ப பேச மாட்டாங்க அம்மா. அண்ணன் மேலே கொஞ்சம் மரியாதை இருக்குது, சின்ன வயசுலேருந்து உழைச்சி குட்டிருக்காங்கல்ல வீட்டுக்கு, அதனால அண்ணன்ட்ட ரொம்ப பேச மாட்டாங்க. நீங்கள் அண்ணன் மேலே பார்த்து தூக்கி போட்டுருங்க, மற்றதெல்லாம் அண்ணன் பார்த்துக்குவாரு. சும்மா பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கீங்களே, இந்த மாதிரி இருந்தால் நீங்களாம் என்ன நிமிஷ காலத்தை ஓட்ட போறீங்கன்னு தெரியல. போங்க, நீங்கள் எனக்கு சூடாக டீ வச்சுட்டாங்க. சும்மா அம்மாட்ட கேட்குறேன், ஆட்டுக்குட்டிட்ட கேட்குறேன், சின்ன பிள்ளை மாதிரி. அம்மாட்ட கேட்டால் விட மாட்டான் தெரியும், அவர்கிட்ட போய் கேட்குறா.
சரிப்பா, நாளைக்கு போயிட்டு வரேன். உன்னை நம்பி தான் போகிறேன். வேறு ஏதாச்சும் ஏடா கூடமாச்சு உன்னை தொலைச்சி கட்டி பிடியும் பார்த்துக்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீ எங்கள் அண்ணனை பற்றி எனக்கு தெரியாதா? அண்ணனை பற்றியும் தெரியும், அம்மா பற்றியும் தெரியும். அதனால தான் உங்களை போயிட்டு வாங்க தெரியும். நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க. வேலை கிடச்சோன்னே எனக்கு ட்ரீட் வைக்கிறீங்க.
வைக்கலாம் வைக்கலாம், முதல்ல நீ அரியர் கிளியர் பண்ணு.
அவ்வளோதான் டென்ஷன் வந்து அரியர் மேட்டர் மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீங்களே. பண்ணுவோம் பண்ணுவோம் போங்க.